நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே.
உப்பு முபாரக் கிட்ட தான் டீல் சக்சஸ் ஆகும்.
பூச்சே இரநூறுவானா எடுத்துக்கிறேன்னு வேணாம், எல்லாம் வேணான்ற.
நண்பர்களே, இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டிக்கு வந்து ஃப்ரண்ட்டு டயர் மாட்டுறோம். சபரிமலை டைமில் ஃப்ரண்ட்டு டயர் தேஞ்சு போச்சு. இப்போ தான் நம்ம நண்பர் முபாரக் மாட்டிங்கிறாப்புல M R F nine zero nine super miller tyre. நல்லா ரோடு கிரிப் நல்லாயிருக்கும், ஜம்முன்னு இருக்கும் ஃப்ரண்ட்டுக்கு. என்ன பின்னாடி வந்து நம்ம வண்டி வந்து ரேடியல் பேக் சைடில், ஃப்ரண்ட்டு வந்து எம்ஆர்எஃப். ஏன்னா இப்போ மெயின் நம்மளுக்கு டயர் வந்து நாலு கால் பர்ஃபெக்டாக இருக்கணும் எப்பவுமே. வழியில் இந்த பஞ்சர் கிஞ்சர்ன்ற வேலையே இருக்கக்கூடாது. அதுதான் பார்த்துங்கிறப்போ கரெக்டாக சீசன் நல்லபடியாக இருக்கிற டயர் ஓட்டி முடிச்சுட்டு இப்போது ரெண்டு டயர் எடுத்தோம்.
முந்நூற்றம்பது ரூபாய் வாங்கலாம் எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம்.
விளையாட்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் இருபதாயிரம் ரூபா ஆகி போகுது.
ஏய்
ஆ
நெய் ஆத்தான்ட்டு போட்டாம்பா.
ஓகே, வேலை நடந்து கொண்டு இருக்குது நண்பர்களே. இன்றைக்கி மதியம் ப்ரோக்ராம் இருக்குது. இன்றைக்கி செங்கல்பட்டு ப்ரோக்ராம் இருக்குது நண்பர்களே. அதனால் டயரை கையோடு மாட்டிட்டு
ஏய் என்ன வீடியோ போட்டுங்கிறாரு. கருமாந்த பார்க்குறோம், நாங்கள் வேலையை பார்க்குறோம்.
பிடிப்பா பிடிப்பா காற்றை பிடிப்பா.
அப்புறம் அவர் எடிட் பண்ணி தானே போட்டாங்கண்ணா.
இல்லை இல்லை, அப்படியே லைவ் டெலிகாஸ்ட் நம்மளுக்கு எடிட்டிங் நோ.
அப்படியே லைவ் லைவ் போடுறாரு.
பத்து மணி
வரதான் ரெண்டு மணி நிற்கிது, அப்படியே நிற்கிது. எதனா ஒன்று சொல்லி.
ஏற்றணுமா ஜாக்கி? போயிடுமா? ம்,
ஓ ரெண்டு மணிக்கு எழுத சொன்னார், அப்புறம் அவரே வந்துட்டாராம். நானே எடுத்துக்கிறேன் பண்ணுறேன்.
போச்சா?
வேணாண்ணா, நான் கிளம்பி நானே வந்துங்கிறேன்.
சொல்ல வேண்டியதானே, எங்கெல்லாம் வண்டி ஓட்ட தெரியாதானா?
நம்ம நேற்று சொன்னா நேற்று
மாட்டு மாட்டு
ஏந்து வந்து இருபதாயிரம் செலவு பண்ணிட்டு இருபதாயிரம் வாங்க.
ஏப்பா போதுமாக இருக்கட்டும். ஓகே.
அதான் நண்பர்களே, இப்போ நடந்துங்குது. டயரை மாட்டினோம், ஒரு டயர் மாட்டியாச்சு. இப்போ இன்னொரு டயர் மாட்டிட்டேன். மதியம் செங்கல்பட்டு ப்ரோக்ராம். இன்றைக்கி செங்கல்பட்டில் தான் இருப்பேன். நண்பர்கள் யாராக இருந்தால் வாங்க சந்திக்கலாம். செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட் தான் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனு. இதோட டூர்லாம் இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.